நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் உள்ள அருள் தரும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வனபேச்சியம்மன் திருக்கோவிலில் வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி காமராஜ் நகர் வைராவிகுளம் பகுதியில் அருள் தரும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வனபேச்சியம்மன் திருக்கோவில் ஸ்ரீ இசக்கியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வனபேச்சியம்மன், ஸ்ரீ செல்வவிநாயகர், ஸ்ரீ முருகன், வள்ளி தெய்வானை, ஸ்ரீ தர்மசாஸ்தா தெட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சங்கிலி பூதத்தார், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ நாகராஜன் நாகம்மன், ஸ்ரீ நாககன்னி, ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ இசக்கியம்மன், ஸ்ரீ சுடலை மாடசாமி, ஸ்ரீ பட்டவராயர் சுவாமி ஆகிய சுவாமிகளும் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்றனர். வேண்டினால் வேண்டும் வரம் கிடைக்கும் என பக்தர்களால் நம்பப்படும் இக்கோவிலில் வருஷாபிஷேக விழா புதன்கிழமை நடைபெற்றது. வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் கோபுரங்களில் புனித நீர் ஊற்றி தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் ஸ்ரீ வனப்பேச்சி அம்மனுக்கு அரிசி, பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வனப்பேச்சி அம்மனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதைப்போன்று வருகிற 10ஆம் தேதி கோவில் கொடை விழாவிற்கான கால்நாட்டு விழா நடைபெறுகிறது. 16ஆம் தேதி மாலையில் தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதலும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. சிகர நிகழ்வாக நடைபெறும் கோவில் கொடை விழா வருகிற 17ஆம் தேதி பக்தர்கள் எடுத்து வரும் பால்குடம், புஷ்ப குடம், குங்கும குடம், தனக்குடம், பறவை காவடி, தொட்டில் காவடி, தேர் காவடி, சூரிய காவடி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் அன்றைய தினம் இரவில் சூடு எண்ணெய் கோரி அடித்தலும் பூக்குழி இறங்குதலும் காண்பவர்களை பரவசப்படுத்தும் நிகழ்வாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது.